உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலான அந்த மூன்று நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த இந்த மூன்று நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த ஐந்து கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் இருபத்தொன்பதே வந்தாச்சு, ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு முன்னாடி பத்து நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது ரெண்டு பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி அஞ்சு பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இரண்டாம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இருந்தால் என்ன ஆகும்? ஏற்கனவே நமக்கு வாயிலேயே வாயில சனின்னு ஜோசிக்காரன் சொல்லியிருக்கிறான். இதில் ரெண்டாம் வீட்டில் இத்தனை பேர் வேற இருந்தாங்கன்னா நான் என்னதான் சேருது? உங்களுக்கு இத்தனை பேர் ரெண்டாம் வீட்டில் உக்காந்தா என்ன ஆகும் அப்படின்னா, ஆண்டி வெடிய நவரசங்களையும் அப்படியே பண்ணுவீங்க நீங்கள். நம்ம நடிப்பு அரக்கன் இருக்கார் இல்லையா, திவாகர் நடிப்பு அரக்கன், அந்த நடிப்பு அரக்கனை மாதிரியே நீங்கள் நடந்துப்பீங்க. நல்லாவே இப்போ நல்லா தான் ஏன் இருந்தான் அவன், நல்லா தான் ஏன் பேசிகிட்டு இருந்தான். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் மெலன் மாதிரி அப்படி பண்ணுவீங்க, திடீர்னு அப்படி பண்ணுவீங்க, இப்படி பண்ணுவீங்க, எல்லா கேரக்டராகவும் இருப்பீங்க. திடீர்னு லவ் பண்ணுவீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா சனி மேலே புரட்சி பேசுவீங்க. சில சில பேர் ஒன்றுமே புரிஞ்சிக்கவே முடியாது. சில பேர் நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் ஸ்டேட்டஸ் எடுத்து பாருங்கள், பார்த்துருப்பா கீழே வந்து உட்காந்தா ஒரு மீன் வந்து ஆனந்தமாக இன்னொரு மீனோட ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ. அதுக்கு அடுத்த ஒரு ஸ்டே அதான் ஃபஸ்ட்டு ஸ்டேட்டஸ். ரெண்டாவது ஸ்டேட்டஸ் ரெண்டாவது ஸ்டேட்டஸில் பார்த்துருக்காங்க, எப்பொழுதுமே தனக்காக சண்டை போடுபவர்களை கண்டு தானே சிரிக்கின்ற இந்த மக்கள் இருக்கும் வரை இந்த கூட்டம் அறியாமையில் தான் இருக்கும். ரெண்டாவது ஸ்டேட்டஸ். மூணாவது ஸ்டேட்டஸ், நானும் என் மனைவியும் ஒன்றாக இருக்கும் வரை யாராலும் எங்களை பிரிக்க முடியாது. மூணாவது ஸ்டேட்டஸ். நாலாவது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், சம்பந்தமே இல்லாமல் உனக்கு இரண்டு இட்லியை தவிர மூன்றாவதாக இட்லி ஒன்றுக்கு ஒன்று கிடைத்தால் அந்த இட்லி உன்னுடையதல்ல, இப்படிக்கு செகுவேரா.